இப்போ நம்ம வந்து இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது போன்ற மலிவான உணவுகளை சாப்பிடும்போது யாரும் போட்டி போட்டுலாம் சாப்பிட்றதே இல்லை. போட்டி போடுவதே கிடையாது. அவங்கவுங்களுக்கு தேவையான உணவுகளை சாப்பிட்றாங்க. போட்டிங்கிறது யார் குறைவாக சாப்பிட்றாங்க என்பதில் தான். அதிகமாக சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்கும். நிறைய சாப்பிட்டாங்கன்னா அவங்கள பார்த்து நிறைய பேர் சிரி சிரிப்பாங்க. என்னடா இப்படி சாப்பிட்றான், சாப்பாட்டு பண்டாரமாக இருப்பான் உங்களுக்கு, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக சாப்பிடுகிறவர்களை வந்து பார்த்து சிரிப்பாங்க. போட்டிங்கிறது வந்து சாப்பிட்றதுல வந்து போட்டியே போடுறது கிடையாது. இங்கே யாருமே சாப்பிடுவதில் வந்து போட்டியே போடு யாருன்னா விளையா சாப்பாட்டு போட்டியை விளைய விளையாட்டாக வைத்திருப்பார்கள். அதாவது அதிகமாக சா யார் சீக்கிரமாக சாப்பிட்டு முடிக்கிறாங்க அப்படிங்கிற போட்டி நடக்கும். அங்கே தான் போட்டி போடுவாங்களே தவிர வேறு சாப்பிட்றதுக்காக போட்டி யாருமே போடுறதில்ல. அவங்கவுங்க சாப்பாடு அவங்கவுங்க சாப்பிட்றாங்க. ஆனால் வந்து போட்டி தேவைப்படுகிறது. ஆனால் சாப்பிட்றதுக்கு போட்டி என்பது கண்டிப்பாக தேவை. எங்கே அப்படின்னா இங்கே கிடையாது. நம்ம தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் சாப்பிடுவதற்கு போட்டி தேவையில்லை. இதை எங்கே தேவை அப்படின்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் சாப்பிடுவதற்கு அங்கு போட்டி என்பது தேவைப்படுகிறது. ஏனென்றால் அந்த உணவுகள் அங்கு சாப்பிடக்கூடிய ஏனென்றால் அங்கு சாப்பிடக்கூடிய உணவுகள் என்பது சாப்பிடுவதற்கு கஷ்டமான விஷயங்கள். அதாவது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவர்கள் சாப்பிடுகிற உணவு இருக்குல்ல, அது சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். அது வந்து அவ்வளோ ஈஸியாக சாப்பிட முடியாது. ஒரு இட்லி, பூரி, பொங்கல் மாதிரி ஆசை ஆசையெல்லாம் சாப்பிட முடியாது. ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு அங்கு வாழ்க ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் உப்பு கிடைக்காது. உங்களுக்கு உப்பு கிடைக்காது, தீப்பெட்டி கிடைக்காது. அதனால் எதையும் பச்சையாக தான் சாப்பிடணும். பெரும்பாலும் பச்சை காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், காய்கறிகள், முட்டை, பால், தயிர், இந்த மாதிரி பெரும்பாலான உணவுகளை அவங்க மாமிசெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு உப்பு கிடைக்காது. அதனால் உப்பு போட்டு சமைச்செல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து அந்த உணவுகளை சாப்பிட்றதுக்கே கஷ்டமாக இருக்கும். காய்கறிகள், கீரைகள், பச்சை கீரைகள், மூலிகைகள், இப்படியே வயிற்றை நிரப்பணும். வயிற்றை நிரப்புறது தான் அங்கே வந்து மிக முக்கியமானது. ஆனால் அந்த உணவு வயிற்றை நிரப்ப வேண்டும். அதே நேரத்தில் ஏன்னா அதன் மூலமாக தான் உடம்புக்கு ஆற்றல் கிடைக்கும். அதே நேரத்தில் அந்த உணவுகள் வந்து நீங்கள் வந்து ஆசை ஆசையெல்லாம் சாப்பிட முடியாது. கடமைக்கு கடமை சாப்பிட்டாகணும். அப்போ தான் வந்து நீங்கள் வந்து உழைக்க முடியும், நடக்க முடியும், ஓட முடியும், விளையாட முடியும், உடம்புக்கு தெம்பு கிடைக்கும். சாப்பிட்டு ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா அங்கே வந்து உங்களுக்கு உப்பு கிடைக்காது. உப்பு போட்டு சமைச்சு யாரும் மணக்க மணக்க உங்களுக்கு வந்து சாப்பாடு வைக்க போகிறதில்ல. அந்த சாப்பாடு அங்கே கிடைக்க போகிறதில்ல. அங்கே கிடைக்கிற உணவுகளை சாப்பிடணுன்னா ரொம்ப கஷ்டம். நீ அதாவது இப்போ இருக்கிற இந்த இயந்திர அறிவியல் உலகில் உங்களை வந்து நீங்கள் இருக்கீங்க, உங்களை வந்து டெய்லி காய்கறி, பச்சை கீரைகள், கிழங்குகள் இதைத்தான் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இதே தான், அதே கஷ்டத்தை தான் அவர்கள் அனுபவிப்பார்கள். எங்கே ரெண்டாயிரத்தி நாற்பது பிறகு மனிதர்கள் மனித உயிர்கள் வாழப்போகிற அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவர்கள் தினந்தோறும் நீங்கள் ஒரு வேளை சாப்பிட்றதுக்கு நீங்கள் கஷ்டப்படுவீங்க. ஆனால் அவங்க வாழ்நாள் முழுதும் இந்த உணவுகளை தான் சாப்பிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ல. அப்போது கஷ்டமாக இருக்கும்போது அப்போது அதை சாப் அதை அவங்க சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அப்போ தான் அவங்க உடம்புக்கு ஆற்றல் கிடைக்கும். அதனால் அவங்க என்ன பண்ணணும், சாப்பிட்றதுல ஒரு போட்டி வரும். அதாவது போட்டிங்கிறது எதில் வரும் அப்படின்னா, கஷ்டமாக இருக்கிற விஷயத்தில் தான் வரும். கஷ்டமாக இருக்கிற விஷயத்தில் தான் போட்டி போடுவாங்க. இப்போ இட்லி பூரி பொங்கல்லாம் இதுக்கு ஏன் போட்டி போட மாட்டேங்கிறாங்க? போட்டி போட்டு யாரும் சாப்பிட போகிறது சாப்பிட்றது கிடையாது. போட்டி போட்டு யாரும் இட்லி பூரி பொங்கல் தோசை பிரியாணி எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. நீ வந்து எத்தனை ஒரு ஒரு பிரியாணி சாப்பிட்றீங்க, அதாவது நான் பத்து இட்லி சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பெருமையாக பேசுறதில்ல. நீ ஏழு தான் சாப்பிட்டேன், நான் பத்து இட்லி சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி யாரும் யார்கிட்டையும் போட்டி போட்டு பெருமை பேசுவதில்லை. நீ வந்து நாலு தோசை தான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் நான் ஏழு தோசை சாப்பிட்டேன் இப்போ தெரியுமா, நான் தான் திறமையான அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்கிறதில்ல. ஏன்னா இது வந்து இந்த உணவுகளை சாப்பிட்றதுல ஒன்றும் கஷ்டமே கிடையாது. இதில் வந்து அதனால தான் இதில் போட்டியே போடுறதில்ல. இந்த இட்லி தி இட்லி சாப்பிட்றதுலையோ அல்லது தோசையை திங்கிறதுலையோ பிரியாணியை சாப்பிட்றதுலையோ யாருமே போட்டி போடுறதில்ல. ஏன்னா இது வந்து ரொம்ப ஈஸியான விஷயம். ஈஸியான விஷயத்தில் யாரும் போட்டி போட விரும்ப மாட்டாங்க. அதனால் ஆனால் வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி நாற்பது பிறகு இந்த மனித உயிர்கள் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவர்கள் சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, அது சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். பச்சை கீரைகள், மூலிகைகள், பச்சை கிழங்குகள், பச்சை காய்கறிகள், பழங்கள், இந்த பயிர் வகைகள் இதெல்லாம் வந்து சாப்பிடணுன்னா ரொம்ப கஷ்டம். அங்கே வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நாற்பது பிறகு உங்களுக்கு வந்து தீப்பெட்டி கிடைக்காது. அவர்களே நெருப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும். கல்லில் கல்லில் உரசி பஞ்சில் பற்ற வச்சு ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் வந்து அங்கே வந்து உப்பு கிடைக்காது. அதனால் வந்து அவங்க அவங்க சாப்பிட்ற உணவெல்லாம் வெறுமனே பெரும்பாலும் பச்சையாக தான் இருக்கும். ஆனால் அவங்க சாப்பிட்டு தான் ஆகணும். அந்த உணவுகளை சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பச்சை காய்கறிகள், பழங்கள், கீரைகள், பச்சை கீரைகள், மூலிகைகள், பருப்பு வகைகள், பயறு வகைகள் இதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் சாப்பிட்டு தான் ஆகணும். கஷ்டமான விஷயம் அது. சாப்பிட்டு தான் ஆகணும். ஒருத்தர் நிறைய சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்க வந்து பாராட்டப்படுவார். அந்த பையன் நல்லா சாப்பிடுவான் தெரியுமா, அந்த பொண்ணுலாம் நல்லா சாப்பிடுவா, இவன் இவன் இந்த பையன் சாப்பிடவே மாட்டான், சரியான சோம்பேறி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ரெண்டாயிரத்தி நாற்பது பிறகு வரப்போகிற இயந்திர அறிவியல் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து அங்கே சாப்பிட்றவங்கள நல்லா பெருமையாக பேசுவாங்க. அதே சாப்பிடா சரியாக சாப்பிடாதவங்கள வந்து சோம்பேறின்னு சொல்லுவாங்க. சரியாகவே சாப்பிட மாட்டான் அந்த பையன். ஆனால் அந்த பொண்ணு இருக்கல்ல நல்லா சாப்பிடுவாள், நல்ல திறமையான பொண்ணு, நல்லா வந்து வே வேலை வேலைக்கு கரெக்டாக சாப்பிட்ருவா, என்னால் கூட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சாப்பிட்றது அவ்வளோ கஷ்டம். பச்சை காய்கறிகள், பழங்கள், வே கீரைகள், கே பயிர் வகைகள், காய்கறிகள் இதெல்லாம் சாப்பிடணுன்னா இதை சாப்பிட்ணும் அப்படின்னா எவ்வளோ கஷ்டம். அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, வாழ்நாள் முழுதும். அப்போ சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை, உடம்புக்கு தெம்பு தேவை. அதனால் வந்து அதை எப்படி ஆடு மாடெல்லாம் புல்லை திங்குது, புல்லில் ஏதாவது வந்து சத்து சுவை இருக்கா? சத்து இருக்குது. ஆனால் அது என்ன அடிமைப்படுத்துகிற அளவுக்கு அந்த சுவை இருக்கா என்ன? அந்த மாடையை வந்து மாடு வந்து அந்த புல்லுக்கு அடிமையாகிற அளவுக்கு, புல்லை தின்பதற்கு அடிமையாகிற அளவுக்கு அதில் என்ன பெரிய சுவை இருக்குது? ஒன்றுமே கிடையாது. ஆனால் அந்த புல்லை அது மாடு சாப்பிட்டு தான் ஆகுது. கஷ்டமாக கஷ்டப்பட்டு சாப்பிடுது.
அப்போது அந்த மாடுகள் ஒன்றா தான் மேயுது, கூட்டமாக மேய்கிறது. போட்டி போட்டு அந்த புல்லை மேய்கிறது. புல்லை மேய்வதற்கு அதற்கு ஒரு போட்டி தேவையாக இருக்கிறது. ஏன்னா புல்லை சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். புல்லை வந்து புல் ஒன்றும் அடிமைப்படுத்துவதில்லை, இந்த மாட்டை வந்து அடிமைப்படுத்தாது. அதனால் அடிமைப்படுத்தாது. அந்த அளவுக்கு அது கஷ்டமான சுவை. அதனால் அந்த அந்த சுவையுடைய அந்த கஷ்டமான சுவையுடைய அது சாப்பிடுவதற்கு கஷ்டமாக இருக்கிற அனுபவத்தை தருகிற அந்த புல்லை சாப்பிடுவதற்கு அந்த மாடுகளுக்கு ஒரு போட்டி தேவை. அதனால தான் கூட்டமாக நின்று மேயுது மாடு. மே கூட்டமாக மேய்கின்றது, போட்டி போட்டு உணவை சாப்பிடுகிறது. அதற்கு தேவை ஒரு போட்டி. உணவை சாப்பிடுறது, அதற்கு தேவையான உணவை சாப்பிடுவதற்கு அந்த மாடுகளுக்கு ஒரு போட்டி தேவைப்படுகிறது. ஆனால் நாம் வந்து இன்றைக்கி இட்லி பூரி பொங்கல்லாம் சாப்பிட்றோம். நமக்கு வந்து போட்டி தேவையே இல்லை. போட்டி போட்டு சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை நமக்கு. ஏன்னா இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ரொம்ப ஈஸியான விஷயத்த வந்து நம்ம போட்டி போட்டு யாருமே போட்டி போட மாட்டாங்க. நிறையா சாப்பிட்டா இன்றைக்கி அவமானம். நிறைய இட்லி சாப்பிட்டிங்கன்னா உங்களை வந்து எல்லாருமே அசிங்கமாக கேலி பேசுவாங்க. சரியான சாப்பாடு பண்டாரம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கேலி பேசுவாங்க. நிறைய பிரியாணி வாங்கி சாப்பிட்றீங்க, எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டே இருக்காங்க, என்ன ஆள், அது மாதிரி நிறைய சாப்பிட்டாலும் உடம்பு குண்டாயிடும், அதுவும் காட்டி கொடுத்துரும். ஓவராக அரைச்சிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அது ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது மாதிரி வந்து அதே நேரத்தில் நீங்கள் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நீங்கள் பச்சை காய்கறிகள், கிழங்குகள், கீரைகள், பயிர் வகைகள், பருப்பு இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் நீங்கள் குண்டாயிடுவீங்க, குண்டாக மாட்டீங்க. அதே நேரத்தில் எவ்வளோ நிறையவும் சாப்பிட மாட்டீங்க. ஒரு அளவுக்கு தான் தேவைக்கு தான் சாப்பிடுவீங்க, தேவைக்கு அதிகமாக சாப்பிட மாட்டீங்க. அந்த தேவையான அளவுக்கு சாப்பிட்றது கூட உங்களுக்கு ஒரு போட்டி தேவை. ஏன்னா அது ஒரு கஷ்டம். அந்த தேவையான அளவு உணவை சாப்பிட்றது கூட ரொம்ப கஷ்டமான விஷயம். அதையும் நீங்கள் சாப்பிட்லன்னா உங்களை வந்து சோம்பேறிம்பாங்க, வயிற்றுக்கே சாப்பிட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சோம்பேறின்னு சொல்லி திட்டுவாங்க. அதே தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் வந்து நிறைய சாப்பிட்டா அவங்கள அவங்கள வந்து பார்த்து கேலி பேசுவாங்க. நிறைய வயிறு முட்டை சாப்பிட்டுக்கிட்டே அதி அட அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் உனக்கு ஏதாவது நோய்ப்பா, டாக்டர் போய் பாரும்பாங்க. அந்த அளவுக்கு. அதே நேரத்தில் அடிக்கடி சாப்பிட்டா உடம்பு பருமனும் அதிகமாகிடும், நோயும் வந்துடும். அந்த அளவுக்கு இது ரொம்ப அபாயகரமான உணவு, அதிகமாக சாப்பிட தூண்டக்கூடிய உணவு. அதே நேரத்தில் அதிகமாக சாப்பிட்டா நோயும் வரும். இந்த மலிவான உணவுகள் இருக்குல்ல, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இது வந்து அளவு அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவதற்கு ஆசையை காட்டும், தூண்டி தூண்டிக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா நோயும் வந்துடும், உடல் பருமனும் வந்துடும், நோயும் வந்துடும், பயமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் சாப்பிடாமலும் இருக்க முடியாது. அது நிறையாவும் சாப் சாப்பிடணுங்கிற ஆசை வரும். அதே நேரத்தில் பயமாகவும் இருக்கும், ஏதோ ஆகிடுமோ, உடம்பு உடம்பு வெயிட்டு போட்டுருமோ, உடம்பு நோய் வந்துடுமோ அப்படின்னு பயமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் அளவுக்கு அதிகமாக சாப்பிடணுன்னு ஆசையும் வரும். ஆனால் நீங்கள் வந்து இயற்கை காய் இயற்கை பச்சை காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள், இதெல்லாம் மு முட்டை, பால், தயிர் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிட விடாது, அளவாக தான் சாப்பிடும்.
அளவுக்கு அதிகமாக சாப்பிட மாட்டீங்க, அளவோடு தான் சாப்பிடுவீங்க. அதை சாப்பிட்றதே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கு ஒரு போட்டி வேறு உங்களுக்கு தேவை. அப்போது நிறைய சாப்பிட்டீங்கன்னாக்கா, அதாவது அளவோடு சாப்பிட்டா, அளவு உங்கள் தேவைக்கு சாப்பிட்டீங்கன்னா கூட அதுவே பெரிய வியப்பாக பார்க்கப்படும். இந்த பையன் கரெக்டாக வேளா வேளைக்கு சாப்பிட்ருவான்ப்பா, அது ஏதோ ஒன்று கையில் கிடைக்கிறதா, பச்சை கீரையா, மூலிகையா, அல்லது வந்து காய்கறியா, ஏதோ ஒன்று சாப்பிட்ருவான். அந்த வேலைக்கு அவன் வயிற்றை காயப்பட மாட்டான். கொஞ்சம் அதனால தான் அந்த பையன் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கான். அந்த நேரத்தில் எது கிடைக்குதோ, ஒரு காய்கறியோ ஒரு கீரையோ கிழங்கோ அந்த மூலிகையோ எதையோ ஒன்று, பூ அந்த செம்பருத்தி பூவோ ஏதோ ஒன்று, அந்த பன்னீர் ரோஜாவோ ஏதோ ஒன்று வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிட்ருவான். நல்ல திறமை, நல்ல பையன். அதோ அதான் இருக்கான் பாரு அந்த பொண்ணு, அவள் சாப்பிடவே மாட்டா, சரியான சோம்பேறி. ஏதோ ஒன்று சாப்பிட வேண்டியது தானேப்பா, வயிறை ஏன் காயப்படுறா, ஏதோ பச்சை க காய்கறி, ஏதோ வெண்டைக்காய் கேரட்டு ஏதோ ஒன்று சாப்பிட்டு சாப்பிட வேண்டியது தானே, ஏன் சும்மா அந்த மாதிரி சாப்பிடாம இருக்கிறா, சரியான சோம்பேறி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாதவங்கள பார்த்து குறை சொல்லுவாங்க, சாப்பிட்றவங்கள நல்லா பாராட்டுவாங்க. இது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில். அங்கே சாப்பிட்றதுக்கு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் சாப்பிட்றதுக்கு ஒரு போட்டி தேவைப்படுகிறது. போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. ஏன்னா அது கஷ்டம். அந்த உணவுகளை அங்கே கிடைக்கிற உணவுகளை சாப்பிடுவது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் இன்றைக்கி உள்ள இயந்திர அறிவியல் உலகில் நாமெல்லாம் இட்லி பூரி பொங்கல் தோசைன்னு சாப்பிட்றோம். நாம் ஏன் நாம் வந்து இதை போட்டி போட்டே சாப்பிட மாட்டோம். ஏன்னா இது ரொம்ப ஈஸி. இந்த உணவுகள் நம்மை அடிமைப்படுத்துகிறது, அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. இதை சாப்பிட்றதுக்கு நம்ம போட்டி போட வேண்டிய அவசியமே இல்லை. போட்டி போடாமலே நம்ம நல்லாவே சாப்பிடுவோம். அதே நேரத்தில் பயமாகவும் இருக்கும், நோயும் வந்துடும், பயந்து பயந்து சாப்பிடுவோம்.